ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங்கில் டீ காஃபி கூட சாப்பிட்ற மாதிரி இரண்டு வகையான இன்ஸ்டன்ட் ஸ்நாக் ரெசிபி தான். ஒரு ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது வந்து நான் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு உடனே பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம samosa பண்ண போகிறோம். samosa வந்து இன்றைக்கி நான் கோதுமை மாவில் தான் பண்ணுறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அது கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். அது நடுவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு ரெஸ்ட்டில் விட்டுறேன். இப்போ மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் வந்து எண்ணெயில் நல்லா வந்து பொரியட்டும். அந்தளவுக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிரும், அதனால தான் கொஞ்சம் பெருசு பெருசாக நான் கட் பண்ணியிருந்தேன். இப்போ அதில் ஒரு ஒரு ஒரே ஒரு கேரட் வந்து நல்லா அதை வந்து சீவிட்டு போட்டுக்கலாம். கேரட் துருவுறது இருக்கும் இல்லையா, அதில் துருவிட்டு அதையும் இந்த வெங்காயத்து கூடவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஒரு ஸ்நாக் கொடுக்கும்போது இந்த மாதிரி காய்கறியெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்நாக்காக பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. அதில் அடுத்து நம்ம வந்து நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைஸில் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் உங்கள் விருப்பம் போல் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து இந்த ஃப்ளேவராக இருக்கும், ரெண்டாவது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குல பண்ணுறதுனால கொஞ்சமாக பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வெங்காயமும் கேரட்டும் நல்லா வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூடவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆற வச்சுட்டேன், ஏன்னா கை வச்சு நம்மளால் கலக்க முடியாது. அதனால் ஆற வச்சதுக்கு அப்புறமா தான் நான் இது கூட சேர்த்து நான் செய்கிறேன். இப்போ கரண்டி வச்சு நான் கலந்து பார்த்தேன். கலந்து பார்த்தாலும் நமக்கு ஈவனாக நமக்கு அந்த மசாலா உள்ள ஸ்டப்பிங் பண்ணுவோம்ல, அந்தளவுக்கு எனக்கு ஈவனாக வரல. நான் கை வச்சு நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா உருண்டையாக வரும் பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ மாவு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ அதில் ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டிலலாம் அரிக்கரண்டி இருக்கும், இதை வந்து சாதம் அள்ளுற கரண்டின்னு கூட சொல்லுவாங்க. நான் அது சாதம் எடுக்கிறது தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு சில நேரங்களில் மட்டும் நான் வந்து எண்ணெய் பலகாரம் செய்கிறதுக்கு இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். அந்த கரண்டியில் வந்து இந்த மாவை அப்படியே வச்சு நல்லா மெல்லிசாக எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக கை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம்.
ரொம்ப கனமாயிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் எடுக்கும்போதே மாவு கம்மியான அளவு எடுத்து இந்த கரண்டி ஃபுல்லாக நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து நம்ம ரெடி பண்ண மசாலா இருக்கு இல்லையா, அந்த மசாலாவை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் பாருங்கள் எப்படி எந்த சைட்லேருந்து மடக்கி விட்றேன்னு ஒரு ரவுண்ட் சைஸில் மேலே உள்ள ரெண்டு சைடை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா தான் கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு போகிறேன். ஏன் இப்படி பண்ணோன்னா அப்போ தான் நமக்கு அந்த சமோசாவோட சேஃப் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான். நீங்கள் கையில் வந்து நீங்கள் சப்பாத்தி கட்டையிலே தேய்ச்சி கட் பண்ணி நீங்கள் பண்ணுறதை விட இது வந்து டக்கு டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கரண்டியில் நம்ம அமுத்தி பண்ணும்போது அந்த samosa மேலே எல்லாம் குட்டி குட்டியாக ஒரு பபுள்ஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும். அது பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் நான் இந்த மாதிரி செஞ்சாச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். இது நம்ம கடகடன்னு செஞ்சு செஞ்சு அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்பவே டைமே எடுக்காது. நான் ஈஸியாகவே பண்ணிட்டேன் நிறையவே. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் வந்து போட்ட உடனே இந்த மாதிரி நுரக்கூட்டி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு சூடு கம்பல்சரி இருக்கணும், இல்லைன்னா வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அது கோதுமை மாவாகவே இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம போட்ட உடனே அந்த எண்ணெய் வந்து சூடு கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த மாவு எண்ணெயெல்லாம் உறிஞ்சிக்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா வந்து எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு போட்டு நல்லா அந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒரு samosa செஞ்சாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். கோதுமை மாவு இல்லை மைதா மாவோட கோதுமை மாவு ஓரளவுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் samosa கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கே ஒரு snacks சாப்பிடணும் போல் தோணுது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் டீ காஃபி கூட செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக் பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ ப்ரெட்டை வச்சு நம்ம இந்த ஸ்நாக் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ப்ரெட்லையும் ட்ரை பண்ணலாம், நீங்கள் மில்க் ப்ரெட்லையும் ட்ரை பண்ணலாம், நல்லாவே வரும். இப்போ ப்ரெட்டை எடுத்துகிட்டு இதை வந்து அந்த சைடில் இருக்க ஓரங்கள்லாம் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு செய்ய போகிற snacks கிடையாது. எல்லாத்தையுமே அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிற அளவுக்கான ஸ்நாக் தான் இது. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்க போகிறோம். இது கட் பண்ணாமல் நீங்கள் கை வச்சு பிச்சு போட்டும் நீங்கள் செய்யலாம், தப்பு கிடையாது. கட் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு செய்கிறேன், எனக்கு இது ஈஸியாக இருந்தது. நீங்கள் கை வச்சு குட்டி குட்டியாக பிச்சு போட்டுட்டு கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாமே நம்ம எடுத்திருந்த பத்து bread துண்டுகளையுமே நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டோமோ அப்படின்னா நமக்கு அடுத்த வேலை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து இதை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இப்போது அகலமான பாத்திரத்தில் இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம இன்னும் பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னங்கிறது பார்க்கலாம். ஒரு பொடிசாக கட் பண்ண பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறமா இதில் அடுத்து நான் சேர்க்க போகிறது அஞ்சாறு பூண்டு பற்களை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு உப்பு. இதுக்கெல்லாம் எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அந்தளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா. நம்மளுக்கு எந்த அளவுக்கான நமக்கு காரமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லா இருக்கணும். ஒரு பாதி சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு அஞ்சாறு சொட்டு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணுறேன். bread அப்படிங்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க, சீக்கிரம் கொல கொலப்பாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து உங்களுக்கு கையில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பக்கோடாலாம் நம்ம செய்வோம் இல்லையா, அந்த பக்கோடா வந்து எடுத்து போடும்போது எந்த அளவுக்கு மாவோட பக்குவம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை கலந்துக்கிறணும். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதையுமே நீங்கள் வீட்டில் கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டாலோ, இல்லைன்னா நீங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே bread இருக்கும், இல்லை நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், ஒரு ஈவினிங்கில் ஒரு டீ காஃபி கூட ஒரு நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக் வேணும், நல்லா கரகர மொறு மொறுன்னு அப்படின்னு கேட்டாலும் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டாச்சு, குட்டி குட்டி வில்ல வில்லையாக எடுத்து நான் போட்டிருக்கேன். போட்ட உடனே நீங்கள் கரண்டி வச்செல்லாம் நீங்கள் கலந்து விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உடஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அப்புறமாட்டி கரண்டியை வச்சு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா தான் நல்லா ரெண்டு சைடும் வெந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இதை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா செவந்து வரும். செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக அதை அப்படியே அரித்து எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் குடிக்காது. நம்ம அதனால தான் ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிராமல் கொஞ்சம் பக்கோடா பக்குவத்துக்கு கெட்டியாக வந்து நம்ம bread துண்டுகளெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நீங்கள் நல்லா ரெண்டு சைடு செவந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் அரைச்சி வச்சுட்டோம்னா அப்படியே இந்த பக்கோடாவோட டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் வச்சிடுறேன். வச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே செஞ்சாச்சு. செஞ்சதுக்கப்புறம் பத்து bread எடுத்திருந்தோம். அதில் எவ்வளோ அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நம்ம டீ காஃபி கூடவே சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். ஒரு இது கெஸ்ட்டு வந்துட்டால் கூட நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய அளவுக்கு snacks தான். ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு லைக் கொடுத்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபிஸ் கூட நான் தொடர்ந்து உங்களை மீட் பண்ணுவேன். நம்ம சேனலில் நீ அடுத்து ஹெல்த்தி ரெசிபிஸ் நிறைய வருது, தொடர்ந்து பாருங்கள். Okay friends, bye.